ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி காலைல அஞ்சு மணிக்கெலாம் என்னோடய ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு பொண்ணாக பிஸ்னஸ் பண்ணது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் ஒரு ஒய்ஃபாக, அம்மாவா, சிஸ்டராக, முக்கியமாக ஃப்ரெண்டாக இந்த ரோலெல்லாம் ப்ளே பண்ணிட்டு பிஸ்னஸ் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஒரு பொண்ணுக்கு வளகாப்பு வச்சுருந்தாங்க. பதினஞ்சு பேற்றுக்கு அஞ்சு டைப் ஆஃப் வெரைட்டி ரைஸை ஃப்ரெண்ட்லியாக செஞ்சு தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் மார்னிங்கே எழுந்து அந்த வெரைட்டி ரைஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சுட்டு கிச்சன் வந்து அதனால தான் அவ்வளோ மோசமாயிடுச்சு. ஏன்னா நான் கிடைக்கிற டைமில் இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தான் கடைக்கு கிளம்ப முடியும். அதுக்கப்புறமா நான் ரெடி ஆகிட்டு கரெக்ட் டைமுக்கு போய் வளகாப்பில் அட்டன் பண்ணிவிட்டு திருப்பி வந்து கம்ப்ளீட்டாக கிச்சன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டு அன்றைக்கி வந்து கடையில் ஒரு அக்கா லீவ் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட வேலையை கொஞ்சம் சேர்த்து பார்க்குற மாதிரி இருந்தது. என்னைக்கெல்லாம் இப்படி வந்து எனக்கு அதிகமாக வந்துட்டு எனர்ஜி தேவைப்படுதோ அன்றைக்கெல்லாம் வீட்லேயே நட்ஸில் வந்து ஷேக் போட்டு குடிச்சிட்டு தான் வெளியில் கிளம்புவேன். கடையில் போயிட்டு அந்த அக்காவோட வேலையை சேர்த்து பார்த்துட்டு நான் வர வரைக்கும் என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும்னு கடையில் எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு அண்ணனும் அண்ணன் பொண்ணும் மலைக்கு கிளம்புறாங்க. யாரோட பகை வேணால் சம்பாதிச்சுக்கலாம், ஆனால் அண்ணன் அண்ணி கோவத்துக்கு ஆளாக முடியுமா? அதனால் நேராக அவங்கள வழி அனுப்புறதுக்கு போயாச்சு. எவ்வளோ தான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம சொந்தக்காரங்களை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகிடுவோம். கிடைச்ச கொஞ்சம் டைமில் அப்பா, அம்மா, சித்தி, அண்ணன், அண்ணி எல்லாரோடையும் சேர்ந்து நல்லா சிரித்து முடிக்கும் போது பாப்பாவுக்கு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர டைம் ஆகிடுச்சு. அன்றைக்கி அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் பன்னெண்டு மணிக்கே கூட்டிகிட்டு வரதா தான் இருந்தது. ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுட்டேன். அங்கே போய் அவங்களையும் பிக்கப் பண்ணிவிட்டு கரெக்டாக கடைக்கு வரும்போது கூட்ட டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கஸ்டமர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி அஞ்சு மணிக்கு கடையை க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் நிற்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட நேரம் இல்லாமல் ஓட வேண்டியதாக இருந்தது. இதையெல்லாம் வேலை மெனக்கிட்டு நான் ஏன் வீடியோவை போட்டிருக்கேன் தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க லேடிஸ் யாருக்காவது பிஸ்னஸ் வீடு எப்படி ரெண்டையும் மேனேஜ் பண்ணுறது, குழந்தைய வச்சுட்டு எப்படி வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய தயக்கம் இருக்கலாம். ஒரு நாள் அப்படின்றது ஒரு நாளாக பார்க்குறதும் இருபத்தி நாலு மணி நேரமாக பார்க்குறதும் நம்ம கையில் தான் இருக்குது. உங்களுக்குள்ளே ஏதாவது தயக்கம் இருந்ததுன்னா அதை உடச்சிருந்துட்டு இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள், உங்களாலேயும் முடியும். அதுக்கான மோட்டிவேஷன் தான் இந்த வீடியோ.